Ambulimama kathaigal.
தாராள மனம். அரசலூர்ல அண்ணாசாமிங்கிற பெரிய பணக்காரன் இருந்தான். அவன் தாராள மனம் படைச்சவன். யார் கேட்டாலும் வாரி வழங்குறவன், இல்லைன்னு சொல்லாம கொடுத்து உதவுறவன். அவனோட மனைவி அண்ணம்மாளும் அவனுக்கு அனுசரணையாகவே நடந்து வந்தா. ஊர்ல பலர் அண்ணாசாமி கிட்ட, இப்படி நீங்க எல்லோருக்கும் அவங்க கேட்கறதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தா விரைவில் ஓட்டாண்டி ஆகிடுவீங்க. அப்போ உங்களோட மனைவி மக்கள் கதி என்ன ஆகும்? அதனால கொஞ்சம் யோசிச்சு தான தர்மங்கள் செய்யுங்க. நீங்க நல்லா படிச்சவரு, புலமை மிக்கவர், உங்களுக்கு நாங்க அதிகமா எடுத்து சொல்ல வேண்டியதில்லைன்னு சொன்னாங்க. இதையெல்லாம் கேட்ட அண்ணம்மாளும், ஆமா அவங்க சொல்றதும் சரிதான். இப்போ நம்ம பணம் எல்லாம் தான தர்மங்கள்லயே கரைஞ்சு போச்சு. இப்போ இருக்கிறது கொஞ்சம் பணம் தான். நமக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. அவங்கள பட்டணத்துல படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வரணும். அதுக்கு வழி பாருங்கன்னு சொன்னா. அண்ணாசாமியும், நீ சொல்றதும் சரிதான். பட்டணத்துல நம்ம மகன்களை படிக்க வைக்கணும். அதனால நம்ம பட்டணத்துக்கு குடி போகணும். இப்போதுள்ள நிலைமையில நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு சம்பளம் வாங்கினாதான் நீ சொல்றத செய்ய முடியும். நம்ம ஜமீன்தாரருக்கு பட்டணத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு. அதுல நான் ஆசிரியரா பணிபுரியறேன்னு சொன்னான். அதை ஏத்துக்கிறது மாதிரி ஜமீன்தாரர் அடுத்த நாள் அரசலூருக்கு வந்தாரு. அவரை அண்ணாசாமி பார்த்தப்போ அவரே, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், கொடையாளினும் நல்லா படிச்சவர்னும் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட பட்டணத்து பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர் வேலை காலியா இருக்கு. அதுக்கு நல்லா படிச்சவரை நியமிக்க விரும்புறேன். நீங்க இந்த வேலையை ஏத்துக்கணும். உங்களுக்கு எப்ப சௌகரியப்படுமோ அப்போ பணியில சேரலாம்னு சொன்னாரு. அண்ணாசாமியும் அந்த ஆசிரியர் வேலையை ஏற்பதாகவும் சில நாட்கள்லயே அந்த பள்ளியில பணியில சேர்வதாகவும் சொன்னாரு. இதுக்கப்புறம் அண்ணாசாமி ஒரு நாள் அந்த ஊர் ஆற்றங்கரையில உலாவிக்கிட்டு இருந்தப்போ அவன் அரசலூரை விட்டு பட்டணத்துக்கு போய் வாழணும்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அவன் இருந்த இடத்துல இருந்து 10 அடி தூரத்துல அரசலூர் எல்லையம்மன் கோவில் இருந்தது. அந்த கோவில் முன்னாடி யாரோ ஒரு வாலிபன் ரொம்ப நேரமா நின்று பிரார்த்தனை செஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தான். அண்ணாசாமி அவன் பக்கத்துல போய், யாரப்பா நீ? இந்த ஊருக்கு புதியவன் மாதிரி தெரியுதே, ரொம்ப நேரமா இங்க நின்னு இந்த அம்மன் கிட்ட ஏதோ வேண்டிக்கிட்டு இருக்கியே, என்ன விஷயம்னு கேட்டான். அந்த இளைஞனும், ஐயா நான் பக்கத்து ஊர்க்காரன், என்னோட பெயர் மாணிக்கம், நல்லா படிச்சவன், ஆனா வேலை எதுவும் இல்லாம திண்டாடிக்கிட்டு இருக்கேன். போன வாரம் பட்டணத்துல ஜமீன்தாரரோட பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியரை பார்த்தேன். அவரும் ஆசிரியர் வேலையை எனக்கு கொடுக்கறதாகவும் 6 மாத காலம் தொடர்ந்து அந்த வேலையில இருந்துட்டா பிறகு நிரந்தரமாக ஆசிரியரா ஜமீன்தார் பள்ளிகள்ல ஏதாவது ஒண்ணுல பணிபுரிய வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னாரு. நேத்து மறுபடியும் பட்டணத்து பள்ளியோட தலைமை ஆசிரியரை பார்த்தேன். அப்போ அவர் அந்த ஆசிரியர் வேலையை ஜமீன்தாரர் அண்ணாசாமிங்கிறவருக்கு கொடுத்துட்டதாகவும் அவர் எப்ப வேணும்னாலும் பணியில சேருமாறு சொல்லிட்டாராம். அதை கேட்டு நான் திகைச்சி, அப்படின்னா எனக்கு இந்த வேலை கிடைக்காதுன்னு கேட்டேன். தலைமை ஆசிரியரும், உனக்கு வேலை வேணும்னா அந்த அண்ணாசாமிய 6 மாதங்கள் கழிச்சு அதுக்கப்புறம் இங்க வந்து வேலையில சேர சொல்லணும், அதுக்கு ஏதாவது வழி இருந்தா பாருன்னு சொல்லி அனுப்பிட்டாரு. எனக்கு எந்த வழியும் தெரியாததுனால இந்த சக்தி வாய்ந்த எல்லையம்மன் கிட்ட முறையிடுறேன்னு சொன்னான். அதை கேட்ட அண்ணாசாமி மாணிக்கத்துக்கு உதவலான்னு தீர்மானிச்சுக்கிட்டான். அவனை தன்னோட கூட்டிக்கிட்டு அப்பவே பட்டணத்துக்கு போய் ஜமீன்தாரரோட பள்ளி தலைமை ஆசிரியரை பார்த்தான். அவன், நான் தான் அண்ணாசாமி, என்ன இந்த பள்ளியோட ஆசிரியரா ஜமீன்தாரர் நியமிச்சு நீங்க விரும்புறப்ப வேலையில சேரலாம்னு சொல்லியிருக்காரு. நான் 6 மாதங்களுக்கு அப்புறம் இங்க வந்து அந்த வேலையை ஒத்துக்க போறேன். அது வரைக்கும் நீங்க இந்த மாணிக்கத்துக்கு அந்த வேலையை கொடுங்கன்னு சொன்னாரு. தலைமை ஆசிரியரும் மகிழ்ந்து மாணிக்கத்தை தன்னோட பள்ளியில ஆசிரியரா நியமிச்சாரு. மாணிக்கமும் அண்ணாசாமிக்கு தன்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிட்டான். அண்ணாசாமி அவனோட ஊருக்கு வந்து தன்னோட மனைவி கிட்ட தன்னோட வேலையை மாணிக்கத்துக்கு வாங்கி கொடுத்ததை சொன்னான். அண்ணாசாமி 6 மாதங்களுக்கு அப்புறம் அரசலூரை விட்டே போயிட போறாங்கிற விஷயம் அந்த ஊர் முழுவதும் பரவுனது. அவன் ஊரை விட்டு பட்டணத்துக்கு போகக்கூடாதுன்னு ஊரார் திரண்டு வந்து அவன் கிட்ட சொன்னாங்க. ஆசிரியரா பணியாற்றதான் வேணும்னா அந்த ஊர்லயே ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சு நடத்தலான்னும் அதுக்கு அவங்க உதவுறதாவும் சொன்னாங்க. அவங்களோட அன்பு வலையில சிக்கின அண்ணாசாமி அவங்க சொன்னதுக்கு கட்டுப்பட வேண்டியதானது. ஊராரும் பள்ளிக்கூடம் கட்ட எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க. பள்ளிக்கூடமும் திறக்கப்பட்டது. அண்ணாசாமி அதோட ஆசிரியரா பணியாற்றி வர ஆரம்பிச்சாரு. இந்த விஷயம் ஜமீன்தாரருக்கு தெரிய வந்தது. அண்ணாசாமி தான் கொடுத்த வேலையை உதறி தள்ளிட்டு ஒரு பள்ளிக்கூடத்தை அரசலூர்ல ஆரம்பிச்சு அதோட ஆசிரியரா இருந்து வர்றது கேட்டு ஜமீன்தாரர் அண்ணாசாமி தன்னை அவமதிச்சிட்டதா கோவப்பட்டாரு. அவர் ஒரு அதிகாரிய அரசலூருக்கு அனுப்பி விவரங்களை சேகரிச்சு வர சொன்னாரு. அந்த அதிகாரி அரசலூருக்கு வந்து அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்தோன்னே திகைச்சு போனாரு. ஏன்னா அதுக்கு ஜமீன்தாரரோட பெயர் சூட்டப்பட்டிருந்தது. அவர் மேலும் விசாரிச்சதுல அண்ணாசாமி தன்னோட 2 மகன்களோட படிப்புக்காக பட்டணம் செல்ல தீர்மானிச்சு ஜமீன்தாரரோட பள்ளியில வேலை பார்க்க ஒத்துக்கிட்டது தெரிஞ்சுது. அது மட்டும் இல்ல, வேலை கிடைக்காம திண்டாடின மாணிக்கத்துக்கு விட்டு கொடுத்துட்டு 6 மாதங்களுக்கு அப்புறம் அந்த வேலையில சேர அண்ணாசாமி நினைச்சிருந்தாருன்னு அரசலூர்ல உள்ளவங்க தான் அவர் பட்டணத்துக்கு போறதை தடுத்து அதே ஊர்ல பள்ளிக்கூடத்தை அமைச்சு அவருக்கு கொடுத்தாங்கன்னு அதிகாரி தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் போய் இதையெல்லாம் ஜமீன்தாரர்கிட்ட தெரிவிச்சோன்னே அவர் ரொம்ப மகிழ்ந்து போய் அண்ணாசாமியோட பள்ளிக்கூடத்துக்கு மானியங்களை கொடுத்ததோட அண்ணாசாமியோட 2 மகன்களும் பட்டணத்துல படிக்கவும் ஏற்பாடு செஞ்சுட்டாரு.